நண்பர்களே, நீங்கள் டோருக்கு வந்து இந்த மாதிரி வார்னிஷ் டச் விட்டு அல்லது பாலிஷ் இதை மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு, அதே மாதிரி டோருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் எனாமல் பெயிண்ட் அடிச்சுட்டு நீங்கள் ப்ரெஷ்ஷை வந்து சரி வர கழுவாமல் அல்லது நீங்கள் கவனிக்காமல் நீங்கள் வெயிலில் வச்சு நீங்கள் காய விட்டுட்டீங்கன்னா ஒன்றும் கவலை கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் என்ன செய்யலைன்னு பார்த்தீங்கன்னா என்சேத்து நீர் உங்ககிட்ட இருக்கும். இந்த என்சேத்து நீர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷை நீங்கள் பக்காவாக கழுவலாம். அதே மாதிரி நீங்கள் கழுவினாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி போயிட்டு நல்லா வந்து பெயிண்ட் வந்து ப்ரெஷ்லேயே ஒட்டிக்கிட்டு இருந்தால் நீங்கள் என்ன செய்யலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ நம்ம தலை வர சீப்பு இருக்குல்லையா, அந்த சீப்பை வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போதுல அந்த ப்ரெஷ்ஷு அந்த முடியில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில இருக்கிற அந்த பெயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா க்ளீனாக எடுத்துகிட்டு அதன் பிறகு நீங்கள் என்சேத்து நீர் ஊற்றி நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணிடலாம். நீங்கள் புது ப்ரெஷ் எப்படி இருந்துச்சோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த ப்ரெஷ் வந்து பயன்படுத்தலாம். பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா டச் விட்டு அடித்து காய விட்டுட்டோம். சீப்பு மூலமாக அந்த டச் விட்டுலாம் எடுத்துகிட்டு என்சி தண்ணி போட்டு நல்லா க்ளீனாக கழுவிட்டு மீண்டும் பயன்படுத்துகிறோம்.
நண்பர்களே, நம்ம ரீபெயிண்டிங் ஒர்க்கு பண்ணும்போதுல வால்ஸில் பெயிண்டிங் பண்ணாலும் சரி அல்லது மொட்டை மாடியில் பெயிண்டிங் பண்ணாலும் சரி, ஏர் கிராக் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பிராண்டு வாங்கி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. நான் வந்து இப்போ நிறைய பிராண்டு சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டாக்டர் ஃபிக்ஸட் கேட்குறீங்க. Doctor Fixit two nought two crack X பவுடர்னு சொல்லிட்டு ஒரு கிலோ கிராக் சீல் பட்டி வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் கொட்டி நல்லா குழப்பி பேஸ்ட்டாக ஆக்கி நம்ம எங்கெங்கெல்லாம் ஏர் கிராக் இருக்கோ அந்த இடத்துல நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கிராக் கொஞ்சம் அகலப்படுத்திட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்சிட்ட பிறகு பெயிண்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் பேஸ்ட்டு பட்டி வேணுனாலும் பேஸ்ட் பட்டி வாங்கிக்கலாம். ஆனால் பேஸ்ட்டு பட்டி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் விலை வந்து. உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் வேணும்னு நினச்சின்னா நீங்கள் இந்த மாதிரி பவுடராக வாங்கி நீங்களே தண்ணி ஊற்றி குழப்பி இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் ஏர் கிராக் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். மொட்டை மாடியில் பெயிண்டிங் பண்ண பஸ்ஸில் ஒரு கோட்டிங் அப்ளை பண்ணிட்டு கூட அதன் பிறகு கூட நீங்கள் வந்து இந்த பட்டி வச்சு பேக்கிங் பண்ணிவிட்டு மீண்டும் பெயிண்டிங் பண்ணி சரி செஞ்சுக்கலாம்.
நண்பர்களே, இந்த வீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் பெயிண்டிங் பண்ணோம். பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒயிட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் வந்து பார்டர் கட்டியிருக்கோம். இந்த காம்பவுண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒயிட் தான் அடிக்க சொன்னாங்க, அடிச்சிருக்கோம். இந்த காம்பவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிளேனாக இருக்கிறதால எதனா ஒரு டிசைன் வந்து போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் மாதிரி போட சொன்னார். அதாவது பார்த்தீங்கன்னா மாஸ்கிங் டேபிள் ஒட்டி பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். இந்த டைமண்ட் மாடலில் பில்டிங்கோட வெளி வசதியில் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்லேயே வந்து பண்ணியிருக்கு. அங்கேயே டைமண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே ப்ளூ கலரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில டிசைனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் அடிச்சிருக்கோம். அதனால் காம்பவுண்ட்லேயும் அதே மாதிரி டைமண்ட் போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனரோட பிளானு. ரெண்டு காம்பவுண்ட்லேயும் இதே மாதிரி டிசைன் போட்டு பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். பாருங்கள் இந்த அளவுக்கு செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு.
நண்பர்களே, ஜேஎஸ்டபிள்யூ ஃபைசா எலிஜென்ட் இன்டீரியர் பெயிண்ட் வந்து ஒரு லிட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்ரைஸ் கலர், ஆரஞ்சு கலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பெயிண்டோட நம்பர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஜீரோ ஃபைவ் டூ சிக்ஸ் இந்த பெயிண்டோட நம்பரு. இந்த நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலர் கிடைக்கும். இந்த பெயிண்டோடைய ரேட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு என்ன ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டு கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது, சரியாக இருக்குது கலரு. நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
சன்ரைஸ் கலரு, ஆரஞ்சு கலரு எந்த அளவுக்கு பிரைட்டாக செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட் தான் இது. இதில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு எம்எல் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதிகபட்சமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு எம்எல் ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நண்பர்களே, டீ குட்டு பாலிஷ் அடிக்கிறதுக்கு நம்ம எப்படி அதை பாலிஷ் வந்து மிக்ஸ் பண்ண சொல்ல இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஏஷியன் பெயிண்டில் Woodtech P U luxury wood finish for exterior. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் யூஸ் பண்ணலாம், வெளியிலையும் யூஸ் பண்ணலாம். வுட்டுக்கு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷு. ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சில்லறை போட்டிருக்காங்க. அது எட்நூறு எம்எல் இருக்கும் அந்த பெரிய டப்பாயில். இந்த இரநூறு எம்எல் ஹார்ட்னரு. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுப்பாங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணணும். அது வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். நம்ம கலர் தேவைன்றதால நம்ம பார்த்தீங்கன்னா டீ குட்டு ஸ்டைனர் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
அதுக்கடுத்து பியூ தின்னரு, இதையும் மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாலிஷ் சேர்த்துக்கலாம். பாலிஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்னர் சேர்த்துக்கணும். எட்நூறு எம்எல்க்கு இரநூறு எம்எல் கொடுத்துருப்பாங்க ஹார்ட்னரு. அதுக்கு தகுந்த மாதிரி கலந்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு டீ குட்டு ஸ்டைனர் ஊற்றிக்கணும். ஒரு லிட்டர் பாலிஷுக்கு நம்ம முந்நூறு எம்எல் தின்னர் ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் teak wood polish work finishing எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கோட்டிங் தான் அப்ளை பண்ணியிருக்கு.
நண்பர்களே பாருங்கள், உதயா ப்ரஷ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா சென்னையில் ரெடி ஆகிற ப்ரஷ் அந்த உதயா பிராண்டு ப்ரஷ்ஷு. இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹுட்டில் வந்து இருக்கும் கைப்பிடி. அதே வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வந்து இருக்கும். இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப தக்கி அழகாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளிப்பச்சை கலரையும் கிடைக்கும். அதே மாதிரி ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர்லையும் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் வந்து இருக்குது. இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும். அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிற அந்த கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கோடு இருக்கும். நம்ம கை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா வழுக்காத மாதிரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சி அடிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். ப்ரஷ்ஷை கையில் பிடிச்சி அடிக்கும் போது கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எஃபெக்ட்டும் எந்த ஒரு வலியும் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான ப்ரஷ்ஷு. பாருங்கள், எந்த அளவுக்கு வேறு லெவலாக இருக்குது. இதோடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
நண்பர்களே, மரத்தாலான பொருட்களுக்கு நம்ம வார்னிஷ் பாலிஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் இருக்கிற டேமேஜ் எல்லாம் நம்ம சரி செய்யறதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா வுட் பில்லர் வாங்கி அப்ளை பண்ணணும். இப்போ வுட் பில்லர் நானே வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு சாக் பவுடர் எடுத்துக்கிறோம். சாக் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு கிரிப்னஸ் கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா இதில் நீங்கள் இது நல்லா வந்து பேஸ்ட் ஆகிறதுக்கு என்சி தினர் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். இது மூணுத்தையும் நல்லா மே மிக்ஸ் பண்ண நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த வுட் பில்லர் அந்த டேமேஜ் அடைக்கிறதுக்கான வுட் பில்லர் வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் இதில் வந்து கலர் வந்து தேவைன்னு நினச்சா நீங்கள் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் வேணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு ஸ்டாண்டர்ட் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு வுட்டு கலரில் வரும். அதுவே இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் ரெட்டாக வரணும்னு நினச்சா நீங்கள் ரோஸ் வுட்டு ஊற்றிக்கலாம். அல்லது ப்ரௌனாக வரணும்னா நீங்கள் ப்ரௌன் ஸ்டைனர் வாங்கி அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா சாக் பவுடர், சீலரு, என்சி தினரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரு ஸ்டெய்னரு, இது மூணு நாலுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ம வுட்டில் எங்கெங்கெல்லாம் டேமேஜ் இருக்கோ வெடிப்பு இருக்கோ அதெல்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு காஞ்சோடெல்லாம் தேய்ச்சிட்டு பாலிஷ் பண்ணால் உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும்.